அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இன்றைய பாடத்திலே ஈமானுடைய கடமைகளில் முதலாவது கடமையான அல் ஈமானு பில்லாஹி தஆலா, அல்லாஹுவை பற்றி விசுவாசம் கொள்வதை பற்றி பார்ப்போம். இந்த அல்லாஹுவை பற்றிய ஈமான் கொள்ளக்கூடிய விடயம் நான்கு விடயங்களை விடயங்களை பொதிந்ததாக இருக்கிறது. முதலாவதாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இருக்கின்றான் என்பதற்கான ஆதாரங்களாக ஒவ்வொரு மனிதனுடைய புத்தியும் இயற்கையும் அதற்கு சான்று பகர்கின்றது. ஏராளமான உதாரணங்களை கூறலாம். படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை பற்றி நாம் சிந்திக்காமலே ஒருவன் இருக்கின்றான் என்பதை பற்றி இயற்கையிலே அறிந்து கொள்ளக்கூடிய விடயமாக அது இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மாமின் மௌலூதின் இல்லா யூலது அலல் ஃபித்ரா. பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் ஃபித்ராவிலே, இயற்கையிலே படைத்தவனை பற்றி அறியக்கூடிய நிலையிலே தான் பிறக்கிறது. அவர்களுடைய பெற்றோர்கள்தான் அவர்களை யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக அல்லது நெருப்பு வழங்கிகளாக மாற்றுகிறார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நாம் புத்தியின் மூலமாக ஆதாரத்தை தேடுவோமானால் அல் குர்ஆன் கேட்கின்றது, அம் ஹுலிகூ மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் ஹாலிகூன். அவர்கள் எதுவுமே இல்லாமல் படைக்கப்பட்டார்களா அல்லது அவர்கள்தான் படைத்தார்களா என்று புத்திக்கு அல் குர்ஆன் ஒரு விடயத்தை அங்கே உணர்த்துகிறது. எனவே படைக்கப்பட்ட படைப்பினங்கள் அனைத்தும் வெறுமனே இயற்கையாக படைக்கப்படவில்லை, அதற்கென படைப்பாளன் ஒருவன் இருக்கின்றான். எனவே அந்த படைப்பாளன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நுட்பத்தினால் படைத்து அவைகளை சமப்படுத்தி அவற்றுக்கென ஒரு நிர்ணயங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே முதலாவது அல்லாஹ் இருக்கின்றான் என்று ஈமான் கொள்ள வேண்டும். இரண்டாவது பகுதி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்து பரிபாலித்தலில் அவன் தனித்துவமாக இருக்கின்றான் என்று ஈமான் கொள்ள வேண்டும். உதாரணமாக அல்லாஹ் அவன்தான் படைத்தவன், அனைத்துக்கும் சொந்தக்காரன் அவன்தான், உலகத்திலே அனைத்தையும் நீதி நிர்வாகம் செய்பவன் அவன் என்று ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று உணவளிப்பவன், உயிர்ப்பிப்பவன், மரணிக்கச் செய்கின்றவன், வானத்திலிருந்து மழையை பொழிவிக்கச் செய்கின்றவன் போன்ற அனைத்தையும் அவன்தான் செய்கின்றான் என்று ஈமான் கொள்ள வேண்டும். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது.
அதே போன்று மூன்றாவதாக இந்த அல்லாஹ்வை பற்றி ஈமானிலே வரக்கூடிய மூன்றாவது விடயம்தான் வணக்கம் செலுத்துவதிலே அவன் தனித்துவமானவன், வணக்கங்கள் நிறைவேற்றப்படுவதிலே அவன் தனித்துவமானவன் என்பதை நிறுவ வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும். எனவே வணக்கத்திலே யாரையும் இணை வைத்து விடாமல், வேறு யாரையும் சம்பந்தப்படுத்தி விடாமல் அவனுக்கு மாத்திரம் வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் அல்லாதவைகளுக்கு வணங்கப்படக்கூடிய அனைத்தை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தையின் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அந்த வார்த்தையின் ஒரு முழுமையான வடிவமாக இருக்கிறது. வணக்கம் என்பது கட்டாயமாக அல்லாஹுக்காக மாத்திரம் நிறைவேற்றப்பட வேண்டும். அவ்வாறெனில் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய அது வார்த்தைகளாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம், வெளிரங்கமான உள்ரங்கமான எதுவாக இருந்தாலும் அல்லாஹுக்கு மாத்திரம் நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக தொழுகை, பிரார்த்தனை புரிதல், அறுத்து பலியிடுதல், நேர்ச்சை வைத்தல், உதவி தேடுதல், பாதுகாப்பு கோருதல், பயப்படுதல், ஆதரவு வைத்தல் போன்றவைகளை கொள்ளலாம். இவைகள் அனைத்தும் அல்லாஹுக்காக மாத்திரம் நிறைவேற்றப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. மூன்றாவதாக இந்த தௌஹீதுல் உலூஹியாவுக்கு இன்னும் ஒரு பெயர்தான் தௌஹீதுல் இபாதா என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் வானத்திலிருந்து இறக்கப்பட்ட அனைத்து அந்த வேதங்களுடைய அடிப்படையாக இந்த வணக்கம் அமைந்திருப்பதை, வணக்கம் செலுத்தப்பட வேண்டும் என்பதை கூறுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வேதங்களையும் தூதர்மார்களையும் அனுப்பியிருக்கிறான். அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். இந்த இறைவசனத்திலே தூதர்களை அனுப்புத அனுப்பியதை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அது அல்லாதவைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் தூதர்களை அனுப்பினோம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இந்த ஈமான் கொள்ள வேண்டிய அல்லாஹ்வை பற்றி ஈமானுடைய விடயத்தில் நான்காவது விடயமாக அல்லாஹுக்கும் அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அழகிய பண்புகள் இருக்கின்றது என்று ஈமான் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹுக்குரிய திருநாமங்கள் எது, பண்புகள் எது என்று கூறியிருக்கிறதோ அவைகளை எந்தவித மாற்றல்களும் செய்து விடாமல், கூட்டல் குறைத்தல்கள் செய்து விடாமல், உதாரணப்படுத்தி விடாமல் அவ்வாறே நாம் ஈமான் கொள்ள வேண்டும். எனவே இந்த அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள், அழகிய பண்புகள் அல்லாஹ் தனக்கென எவ்வாறு வர்ணனை செய்திருக்கின்றானோ, நபியவர்கள் எவ்வாறு அல்லாஹுக்குரிய திருநாமங்களையும் பண்புகளையும் கூறியிருக்கிறார்களோ அதை அவ்வாறே நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹுவை முறையாக நம்புவதற்கு அல்லாஹ் இருக்கின்றான், அவன் படைத்ததில் தனித்துவமானவன், வணக்கம் செலுத்தப்படுவதில் தனித்துவமானவன், அவனுக்கென அழகிய திருநாமங்களும் அழகிய பண்புகளும் இருக்கின்றன என்ற விடயங்களை முறையாக இறை விசுவாசம் கொண்டு வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.